ஓசை முனி அருணகிரிநாத பெருமான் பாடியது முருகன் பாடல் ஏறுமையில் ஏறி விளையாடு முகம் ஒன்றே ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்றே கூறுமடியார்கள் தீர்க்கும் முகம் ஒன்றே குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே ஏறுமயில் ஏரி ஏறி விளையாடு முகம் ஒன்றே ஈசருடன் ஞான மொழி முகம் ஒன்றே கூறுமடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்றே குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்றே மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றே ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே ஏறுமையில் ஏரிவிளை ஆடுமுகம் ஒன்றே ஈசருடன் ஞானமொழி பேசும் முகம் ஒன்றே கூறுமடி யார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று குன்றுருவ வேள்வாங்கி நின்ற முகம் ஒன்றே மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்றே வள்ளியை மனம்புணர வந்த முகம் ஒன்றே ஆறுமுகம் ஆன நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே திருப்புகள் அருணகிரிநாத பெருமான் பாடியது